ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மதுரையில் உள்ள பெரிய கடையில் ஆண்களுக்கானதை வாங்கினார்கள். கார்த்திக்கும் புலிகோனும். புலிக்கு பெருசாக எதுவும் தெரியலை. கார்த்தி தான் பெரியவர்கள் அனைவருக்கும் ரெண்டு செட்டு பட்டு வேட்டி சட்டை எடுத்தான். பிறகு மற்ற ஆண்களுக்கு ரெண்டு செட் புது மாடல் பேண்ட் ஷர்ட் ரெண்டு செட் அவரவருக்கு பிடித்ததை எடுத்தான். புலிகோன், மேனேஜர் சார் உங்களுக்கும் எடுத்துக்குங்க என்றான். சரிங்க சரிங்க தம்பி என்று அவரும் எடுத்துக்கொண்டார். திருமணத்திற்கு புலிகோனுக்கு பட்டு வேட்டி சட்டை உள்ளாடை அனைத்தும் வாங்கினார்கள். பிறகு அண்ணன் அக்கா வீட்டுக்காரர்கள் தங்கை வீட்டுக்காரர் அனைவரையும் வேனில் உட்கார வைத்துவிட்டு இவர்கள் இருவர் மட்டும் ஆண்களுக்கு என்று மிக விலை உயர்ந்த உடைகள் விற்கும் கடைக்கு சென்றார்கள். டே இங்கே எதுக்குடா, இங்கே ஒரு சட்டை சாதாரணமாக எடுக்கணும்னாலே ஐயாயிரம் ரூபா தேவையா எனக்கு என்று புலிகோன் சொல்ல, தேவைதாண்டா, நீ ஒன்றும் பழைய புலி இல்லை, நாலு முளை வேட்டியை கட்டிக்கிட்டு போக, இப்போ உன் அந்தஸ்து கூடியிருக்கு, அதற்கு தகுந்த மாதிரி உன் உடையும் மாறணும். இல்லை கார்த்தி, நான் எப்பவும் ஒரே புலிதான். ஆமாடா, உன்னை கரைச்சி குழம்புல தான் ஊற்றணும் என்று கார்த்திக் வம்பிழுக்க நண்பனை முறைத்தான். புலி எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் ஒரு ஏழெட்டு பத்து சட்டைகளை அவன் அவன் கலருக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு தான் பேண்ட் ஷர்ட்டை எடுத்துக்கிட்டு வந்தான் கார்த்திக். பிறகு பெண்கள் அதே கடையின் கீழே வந்து உள்ளாடை மற்றும் அனைத்தும் வாங்கி முடிக்கும் முன் இரண்டு முறை ஃப்ரெஷ் ஜூஸ் சிந்தா ஆர்டர் பண்ண குடித்தார்கள். ரெண்டு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. இதற்கே அனைவரும் பசி கிளம்பி ஸ்டார் ஹோட்டலுக்கு போனார்கள். இங்கே எதுக்கு வேண்டாமே என்று புலியும் இந்திரவதியும் சொல்ல, விடு இந்திரா, பிள்ளைகளும் ஒரு நாள் வந்து சாப்பிட்டு போகட்டுமே, நம்ம காலமெல்லாம் போயிருச்சு, அதுக ஒரு நாள் வந்துட்டு போகட்டும், ஏற்கனவே டேபிள் புக் பண்ணியாச்சு என்று அமர்ந்தார்கள். நீ உன் குடும்பத்தோடு இரு என்று கார்த்திக்கை விட்டு புலி தனியாக வர, வாங்கண்ணா என்று கார்த்தி மனைவி சொல்லவும் நண்பனுடன் அமர்ந்து கொள்ள, அவரவருக்கு பிடித்ததை கேட்டு சாப்பிடுங்க என்றார் சிந்தா. அவரே அவரவர் டேபிளுக்கு போய் உபசரித்தார். புலி இதையெல்லாம் பார்த்திருக்க ஒரே காரணம் அவர்களால் திருமண உடை எடுப்பது அவர்களில் திருமண உடை எடுப்பது இப்படித்தான். அதுவும் பெண் வீட்டார் செய்வதுதான் முறை. என்ன நாம் இருபதாயிரம் ரூபாய் செலவு செய்தால் அவங்க இருபது லட்சம் செலவு பண்ணுறாங்க, அவங்க அந்தஸ்துக்காக அவங்க செய்கிறாங்க என்று நினைத்து கொண்டான். சிந்தாவிற்கு புலியை ஜீன்ஸ் டிஷர்ட்டில் பார்த்தது அத்தனை நிறைவாக இருந்தது. எல்லா உடையும் இவருக்கு பொருத்தமாக இருக்கு என்று நினைத்து கொண்டவர் அதை அவ அதை அவ அவனிடம் நேரில் சொல்ல தயங்கி கார்த்திக்கிட்ட, மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி jeans T-shirt pant shirt எடுத்துருங்க என்றார். கார்த்தியும் வாங்கி குவித்து விட்டான்.
பொதுவா அவனுக்கு ஆசை, சின்ன வயதிலிருந்து புலியும் அவனும் ஒரே மாதிரி உடை போட வேண்டும் என்று. இன்று அந்த ஆசையை தீர்த்து கொண்டான், வாங்கிவிட்டான். பாவம் ஏரன் தான் இல்லை, அவனுக்கு எக்ஸாம் இருக்கு, இன்னும் ரெண்டு நாளில் முடிஞ்சிரும், கல்யாணத்துக்கு வந்துருவான் என்றாள் உயர்வதி. ஏரனுக்கு ஃபோன் பண்ணி அவனுக்கு பிடித்த மாதிரி அவனுக்கு நல்ல பிராண்டில் அவன் அளவுகளில் புலி தம்பிக்கு உடை எடுத்து விட்டான். அருமவதி மகன் கணவனுடன் புன்னகை முகமாக அமர்ந்து சாப்பிட்டாள். திருமணம் முடிந்ததும் நகை தந்து விடுகிறோம், அதுவரை பொறுத்துக்கங்க, கல்யாணத்துக்கு வாங்க என்று இந்திரவதி வள்ளியன் போய் அருமவதி மாமனார் மாமியார் கணவரிடம் நேரில் பத்திரிகை வைத்து அழைத்தார்கள். புலிகோனின் திருமணம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே அப்போதைய ஹாட் டாபிக். எனவே அவர்களுமே மிகப்பெரிய கோடீஸ்வரி மருமகளா வரப்போறா, தந்துருவாக என்று ஒத்துக்கொண்டார்கள். அதனால் அருமவதி கணவன் வந்துவிட்டான். வருடக்கணக்கில் மனைவியை விட்டு பிரிந்த அந்த வேதனை வலி அவனுக்கும் அவளுக்கும் தானே தெரியும். மனைவி செய்தது வடிகட்டின முட்டாள்தனமான காரியம். அவள் அப்பா அம்மாவே அவள் பண்ணிய காரியத்துக்கு திட்டும்போது இவன் அம்மா அப்பா சும்மா இருப்பார்களா? திட்டத்தானே செய்வார்கள். ஒரு வார்த்தை அவனிடம் அவள் சொல்லி இருக்க வேண்டாமா? ஏண்டி சொல்லலைன்னு கேட்டதுக்கு சொன்னா நீங்க கொடுக்க விடமாட்டீங்கன்னு தான் சொல்லலை என்கிறாள். இது என்ன மடத்தனம்? பண்றது தப்புன்னு தெரிஞ்சே உன் பொண்டாட்டி செஞ்சிருக்கிறா என்றுதான் அம்மா திட்டினார். இவளை உன் திட்டிவிட்டு உன் இவளை உன் வீட்டுக்கு போய் உன் நகையை வாங்கிக்கிட்டு வா என்று அனுப்பிவிட்டார். பிறந்த வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, அவசரமான மருத்துவ செலவு என்றால் அவனே அவன் அம்மா கிட்ட சொல்லிவிட்டு அந்த நகையை கொடுத்து உதவி இருப்பான். இவளா முட்டாள்தனமாய் இவ அண்ணன் பண்ணின முட்டாள்தனத்துக்கு பலியாகி எங்க வாழ்க்கையை ரெண்டு வருஷமா இழுத்தடிச்சிட்டாங்க. இப்பத்தான் மன நிறைவா பொண்டாட்டி புள்ள கூட உட்கார்ந்து சாப்பிட்டான். நிரல்வதி கணவன் பிள்ளைகளோடு அமர்ந்து சாப்பிட்டாள். வள்ளியனை தவிர அனைவருமே வந்திருந்தார்கள். உயர்வதி வீட்டில்தான் இரு உயர்வதியை வீட்டில்தான் இருக்கச் சொன்னார் அம்மா. புலிதான் அம்மா, அவளுக்குத்தான் அடுத்த கல்யாணம், அதனால அவளுக்கு பிடிச்சதா புடவைகள் எடுத்துக்கட்டும் என்று தங்கையை அவன்தான் கூட்டி வந்தான். சாப்பிட்ட பிறகு அனைவரும் அவரவர் காரில் ஏறி மதுரையின் புகழ்பெற்ற அந்த வைர நகை கடையின் முன் போய் நின்றார்கள். இறங்கிய புலி, என்னடா ஏன் வைர நகை கடைக்கு என்று கார்த்தியிடம் கேட்க, தெரியலடா, ஒருவேளை உன்னதிக்கு ஏதாவது நகை வாங்கணுமோ என்னமோ என்றபடி அவர்கள் உள்ளே சென்றார்கள். மிகப்பெரிய நகைக்கடை, வைரத்திற்கு பேர் போனது. உள்ளே ஆண்கள் வரலை, காரில் இருந்து கொண்டார்கள். கார்த்தியும் புலியும் மட்டுமே உள்ளே சென்றார்கள். சிந்தா சம்மந்தி, நாத்தனார் சீருக்கு கொடுக்கணுமே, அது அது இதுன்னு வாங்க வேண்டாம், உங்கள் பொண்ணு மூணு பேருக்கும் ஒரே மாதிரி வைர நெக்லஸ் வாங்கலாம் என்றார். அவ்வளவுதான், புலிக்கும் இந்திரவதிக்கும் தூக்கி வாரி போட்டது. என்னங்க சொல்றீங்க, வைர நகையா? வேண்டாம், சாதாரணமாக ஏதோ வாங்கி கொடுத்தா போதும் என்றார் இந்திரவதி. இல்லைங்க, என் மகன் கல்யாணத்தப்ப என் பொண்ணுங்களுக்கு கொடுத்தாங்க. என் பெரிய மகளுக்கு நாத்தனார் இல்லை, அதனால தான் அவங்க மாமியாருக்கு வாங்கி கொடுத்தோம். இது சம்பிரதாயம் தானே என்றார். இருக்கலாங்க, எங்கள் பக்கத்தில் ரொம்ப வசதியானவங்க தங்கம் கொடுப்பாங்க. வேண்டாம்ங்க, என் பொண்ணுங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுங்க போதும் என்றார். இல்லைங்க, நீங்கள் எங்கள் சூழ்நிலையையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். கல்யாணத்துக்கு உன்னதி அப்பா வருவார். கௌரவமாக முறை செய்யலைன்னா அவர் ரொம்ப கோவிச்சுக்குவார், வருத்தப்படுவார். எனக்கும் நாத்தனார் கிடையாது, என் பெரிய மகளுக்கும் நாத்தனார் கிடையாது, இவளுக்கு மட்டும்தான் மூணு பேர். எங்கள் திருப்திக்கு ஆசைக்கு நாங்கள் செய்கிறோமே, விடுங்களேன். உன்னதி அப்பா ரொம்ப வருத்தப்படுவார் என்று சிந்தா சொன்னாலும் புலியும் இந்திரவதியும் மசியலை. கார்த்திக் அம்மா தான் அதட்டி பேசினார். நீங்கள் உங்களை மட்டும் நினை உங்களை மட்டுமே நினைக்காதீங்க, அப்படி நினச்சி பார்க்கக்கூடாது இந்திரவதி, அவங்க அந்தஸ்தையும் கொஞ்சம் பார்க்கணும். இப்போ என்ன வைரம் வேண்டாம்னுட்ட அதானே, விடு சிந்தா, தங்கத்தில் எடு, இனி நீங்கள் யாரும் மறுக்கக்கூடாது என்று அதட்டிய கார்த்திக்கின் அம்மா சிந்தாவுடன் சேர்ந்து மூன்று பெண்களையும் கூப்பிட்டு அவர்கள் எடுத்து வைத்த ஆரங்களை பார்த்து, பத்து ஆரம் இருக்கு, எல்லாமே ஒரே மாதிரி பவுன் தான், கூட குறைய இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுங்க என்று சொல்ல, நிரல்வதி எனக்கு எதுவும் தெரியாது என்று, பாவரசி நீ வா, நீ வந்து சித்தி சித்தி கூட பாரு, உங்கள் மூணு பேருக்கும் பிடிச்சதா பார்த்து எடுங்க என்றாள். அந்த ஆரத்தை பார்த்து வாரத்தை பார்த்து வாய் விழுந்து போனாள் நிரல்வதி. கார்த்தியும் அவன் மனைவியும் ரொம்ப விவரமா இந்திரவதி புலிகோனை அந்த பக்கமே வரவிடாம பேச்சில் பிடித்து கொண்டார்கள். மூணு பேருக்கும் பிடித்ததா செலக்ட் பண்ணவும் ஓகே, இதோட செட்டை கொண்டு வாங்க என்றதும் அதோட சேர்ந்த நெக்லஸ், தோடு, மோதிரம், வளையல் மூன் மூன்றையும் கொண்டு வந்து வைத்தார்கள். ஐயோ, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் என்று சின்னவர்கள் பதற, ஏய் வாயை மூடுங்கடி, ரெண்டு பேர் கல்யாணமாகி போக வேண்டிய பொண்ணுக, நாளைக்கு தேவைப்படும். சரி அத்தை, எங்களுக்கு எங்கள் அண்ணன் குண்டுமணி தங்கம் வாங்கி கொடுத்தா கூட நாங்கள் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு போவோம், மும்புட்டெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் என்று பதற, ம் என்னை மீறி உன் அம்மாவே பேச மாட்டா, நீங்கள் என்ன பேசுறது? இப்போ உன் அம்மா அண்ணங்கிட்ட வாயை திறக்காதீங்க, வீட்டில் போய் சொல்லிக்கலாம், அது கூட தேவையில்லை, சபையில் கொடுக்கும்போது உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிரும், தெரிஞ்சா போதும் என்றார். அவ்வளவுதான். நகைக்கடையை விட்டு வெளியே வரும்போதே இரவு ஆகிவிட்டது. அனைவரும் திரும்ப ஸ்டார் ஹோட்டல் போய் சாப்பிட்டு விட்டு வீடு திரும்பினார்கள். இந்த நிகழ்வினால் நர்மதா கோபமாகி விட்டாள். முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு இருந்தாள். மறுநாள் அவள் முகத்தை வைத்து அவள் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு இருக்க, என்னடி உன் அன்னிகாரி ஏன் இப்படி இருக்கிறா? அதுதான் நேற்று அவளுக்கு பிடிச்ச மாதிரி தானே எல்லாம் எடுத்துக்கிட்டா, அப்புறம் என்ன என்று இந்திரவதி கேட்க, தெரியலமா என்றாள் உயர்வதி. அவளுக்கு பயம், எங்கே அண்ணி அம்மா கிட்ட போட்டு கொடுத்து விடுவாரோ என்று. அருமவதியை அவள் கணவன் வீட்டிற்கு கூட்டி போய்விட்டான். நிரல்வதி காலையில் குடும்பத்தோடு போய்விட்டாள். இங்கே இருப்பது அவள் மட்டும்தானே. அண்ணி மாட்டி கொடுத்தா நான் மட்டும்தானே தனியா மாட்டிக்கிட்டு அம்மா கிட்ட திட்டு வாங்கணும் என்ற பயம் அவளுக்கு. கார்த்தியும் புலிக்கோனும் தோப்பில் நின்றார்கள். புலி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும் என்று கார்த்திக் தயங்க, என்னடா புதுசா தயங்குற, என்னன்னு சொல்லு என்றான். நான் பிஸ்னஸை விட்டுட்டேன் என்றான். என்னது விட்டுட்டியா? அப்படின்னா எனக்கு புரியலையே, விவரமா சொல்லுடா என்றான். ரெண்டு வருஷமா பிஸ்னஸ் ரொம்ப டல்லுன்னு உன்கிட்ட சொன்னேன் தானே? ஆமாம், சரி பண்ணிடலாம்னு சொன்னியே. அங்கே தாண்டா தப்பு பண்ணிட்டேன், சரி பண்ணிடலாம்னு அகலக்கால் வச்சு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் என்று தன் தொழிலில் நடந்த குளறுபடிகளை சொன்னான். என்னடா முட்டாள்தனமாக பண்ணியிருக்க? முன்னாடியே சரி தொலையுதுன்னு விட்டிருந்தா இந்த கடன் தொல்லை வந்திருக்காதே. என்னடா இவ்வளவு பெரிய தொகை சொல்ற? மாமா உன்னை கொல்ல போறாரு. பாவமுடா என் தங்கச்சி, தேவையில்லாம அதைத்தான் குறை சொல்லுவாக. தப்பு பண்ணினது நான், தப்பு பண்ணினது நீ. நான் போன வருஷமே சொன்னேன் நிதானமாக இரு அப்படின்னு. சரியா வராதுன்னு தோணின உடனே நீ பிஸ்னஸை கைமாற்றி விட்டுருக்கணும். இப்போ பாரு உன் கையையே வெட்டியிருச்சு என்று திட்டியவன், சரி விடு, இனி என்ன பண்ண போற? கடன்காரன் கழுத்தை நெரிக்கிறான்டா. அப்பா கிட்ட இன்னும் சொல்லலை, உன் கல்யாணம் முடிந்த பிறகு சொல்லலாம்னு இருக்கிறேன். இந்த தோப்பை நீ எடுத்துக்க, மீதி பணம் புரட்டணும். அப்பா கிட்டத்தான் ஏதாவது சொத்தை விற்று தர சொல்லணும், விற்று தான் கடனை அடைக்கணும். எனக்கு அப்பாவை நினச்சி தாண்டா கவலை. ஏற்கனவே என் பெரியப்பா கேலி பண்ணுவார், நான் படித்தது பிடிக்கலை, கல்யாணம் பண்ணிக்கிட்டது பிடிக்கலை, இப்போ தொழிலும் போச்சு அப்படின்னு தெரிஞ்சால் அம்புட்டு தான் கைகொட்டி சிரிப்பானுங்க. அவர் மகனுங்க மாதிரி என்னால் பத்து வெட்டி மீட்டர் வெட்டி கந்து வெட்டிக்கெல்லாம் விட்டு பணம் சம்பாதிக்க முடியாதுடா. அதிரடியாக அதையும் இதையும் செஞ்சு அவனுங்க சம்பாதிக்கிறானுங்க, என்னால் அது முடியலடா. தொழில் செய்தால் நீக்கு போக்கு இருக்கணும் தான், அதுக்காக ரொம்ப பாவம் பண்ண என்னால் முடியலை. நம்பினவன் இப்படி முதுகுல குத்துவான்னு நினைக்கலடா. பார்ட்னர்னு நம்பினேன், முதுகுல குத்திட்டான்டா. லாபத்தில் பங்கு வாங்கிக்கிட்டவன் நஷ்டத்தை என் தலையில் கதை சுமத்திட்டு கடன்காரனை என் பக்கம் திருப்பி விட்டுட்டு போயிட்டான்டா. அவனும் பார்ட்னர்னா அவங்கிட்டேயும் கடனை கேளுங்க அப்படின்னா, கடன் கொடுத்தவன் நீதானே நீதானே எங்ககிட்ட கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கின, அப்போ நாங்கள் பணத்தை உங்ககிட்ட தான் கேட்போம், அவன் வாங்கலையே. யார் கையெழுத்து போட்டு பணம் வாங்கினாங்களோ அவங்க கிட்ட தான் பணத்தை கேட்போம், அவங்க தான் பரு பணத்துக்கு பொறுப்பு அப்படின்றான். நான் என்னடா பண்ணுறது என்று நண்பன் கலங்கி நிற்க, என்னடா இது, அதுக்குள்ள நீ ஏன் இப்படி பேசுற? விடு என்றான் புலி. இல்லடா, அது ஆடு அடையிற பொட்டலை கொடுக்கலாம்னு பார்க்குறேன். அப்பா கிட்ட இன்னும் கேட்கலை. டேய், அது ரொம்ப பெரிய இடம்டா, அதையா கொடுக்க சொல்கிற? நல்ல தண்ணி வரும் இடம்டா, பெரிய இடம். நம்ம ஊரில் உன் பெரியப்பாவை தவிர வேற எவனாலும் அந்த இடத்த வாங்க முடியாது. அவ்வளவு பணம் யார்கிட்டேயும் இருக்காது என்றான் புலி. இல்லடா, என் பெரியப்பாவால் வாங்க முடியாது. ஏன்னா அவனுங்க பெருசாக வெளியில் பந்தா காட்டுறானுங்களே தவிர உள்ளே அவனுங்களுக்கும் கடன் இருக்குது, பெரியப்பாவுக்கும் தெரியும். ஆனால் விற்கிறதா சொன்னால் பெரியப்பா அடிமாட்டு விலைக்கு கேட்பார்டா, நாம் கொடுக்க மாட்டோம். அப்புறம் யாரும் அந்த இடத்த கேட்டு வர முடியாமல் பண்ணிடுவானுங்க. உனக்குத்தான் அவனுங்களை பற்றி தெரியுமே. இடத்த வந்து இடத்த வந்து பாருங்க அப்படின்னு நாம் யாரையாவது புரோக்கரை கூட்டிக்கிட்டு வந்தால் கூட வர விடமாட்டானுங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அவனுங்களை தூக்கி போட்டு அடிப்பானுங்க. இது ஏ இடம், காலை வச்ச காலை வெட்டி போடுவேண்டா அப்படிம்பானுங்க. தெரியும் தானேடா இதெல்லாம் என்றான்.